வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி ஆறாவது கவிதை இன்று. ஆணெல்லாம் கற்பை விட்டு தவறு செய்தால் அப்போது பெண்மையும் கற்பழிந்திடாதோ? நாணற்ற வார்த்தையன்றோ? வீட்டைச் சுட்டால் நலமான கூரையும்தான் எரிந்திடாதோ? பேணுமொரு காதலினை வேண்டியன்றோ பெண்மக்கள் கற்பு நிலை பிறழுகின்றார்? காணுகின்ற காட்சியெல்லாம் மறைத்து வைத்து கற்பு கற்பென்று உலகோர் கதைக்கின்றாரே. நாம் நேற்றே பார்த்தோம், இந்த ஆண்கள் எல்லாம் திருட்டுத்தனம் செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் பெண்களிடம் எப்பொழுதும் உபதேசங்கள் கற்பே மேல் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பாரதி ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த ஆண்கள் எல்லாம் கற்பு நெறியில் இருந்து பிறழ்ந்து தவறு செய்யும் பொழுது பெண் மக்கள் எப்படி கற்பு நெறியில் ஒழுக முடியும்? இவன் தப்பு பண்ணுறான், அப்போ இன்னொரு பெண்ணையும் அந்த தப்பில் கூட்டு சேர்த்து கொள்ளும் பொழுது எப்படி கற்பு நிலையை பெண்களால் பாதுகாக்க முடியும்? இது ரொம்ப வெக்கங்கெட்ட செயலாக இருக்கே அப்படிங்கிறார் பாரதி. நீ இந்த வார்த்தையே தப்பு. நீ ஒழுங்காக இருந்தால்தான் மற்றவரை ஒழுங்காயிருன்னு சொல்கிற தகுதி உனக்கு இருக்குது. ஒரு வீட்டை நீ எரிக்கிற, அந்த கூரை எரியக்கூடாதுன்னா எரியாமல் இருக்க முடியுமா? வீடு எரியும் பொழுது கூரை தன்னால் சேர்ந்து எரியத்தானே செய்யும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்கள் தவறிழைத்து கொண்டு பெண்கள் மட்டும் தவறிழைக்காமல் இருக்கணும்னா அது எப்படி? வீடு எரியும் பொழுது கூரையும் சேர்ந்து எரிவது போல ஆண்கள் தவறிழைக்கும் பொழுது அவர்கள் ஒழுக்க நெறி பிறழும் பொழுது பெண்களும் தன்னை போல் ஒழுக்க நெறியிலிருந்து பிறழ வேண்டிய நிலைதானே ஏற்படும். அது மட்டுமன்று, இந்த பெண்கள் ஏன் கற்பு நெறியிலிருந்து பிறழுகின்றார்னு பார்த்தீங்கன்னா, தாங்கள் எதிர்பார்த்த அந்த அன்பு கணவனிடம் கிடைக்கவில்லை என்கிற பொழுதுதானே இவர்கள் தடம் மாறுகிறார்கள். பெண்களது தடுமாற்றத்திற்கும் தடம் மாற்றத்திற்கும் ஆண்கள் தானே காரணம். இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்கிற விஷயங்கள். இதையெல்லாம் பூசி மெழுகிவிட்டு கற்பு கற்பு என்று உலகத்தினர் வெறுமனே கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள். கற்பு நெறி உண்மையில் இந்த உலகில் நிலவ வேண்டுமானால் அதை இருவரும் பின்பற்ற வேண்டும், ஆண்களும் பெண்களும். அப்பொழுதுதான் கற்பு நெறி இயல்பாக உலகில் இருக்க முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.